உலகெங்கும் உள்ள Essence Astro two K நேயர்களுக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். மார்கழி மாதம்னாலே பெண்களுக்கு உகந்தமான மாதம். ஏன்னா இந்த மாதத்துலதான் ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனை அடைந்தார். அதனாலதான் இந்த மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு சொல்றாங்க. முன்னாடி காலத்துல திருமணம் ஆகாத பெண்கள் பிரம்ம முகத்தில் ஏஞ்சி அழகான கோலம் போட்டு அதுல அழகான பூசணி பூ வச்சு தனக்கு பிடிச்ச கணவர், மனசுக்கு பிடிச்ச கணவர் அமையணும்னு சொல்லி அந்த பூக்கோலம் போட்டு மார்கழி மாதத்தை விரதத்தை கடைபிடிச்சு வந்தாங்க. அதனாலதான் மார்கழி மாதம் பெண்களுக்கு உகந்தமான மாதம்னு நம்ம சொல்றோம். இந்த மார்கழி மாசம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்தெந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்குன்றத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஞாபகமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லா விஷயத்திலும் தன் ஆளுமை தன்மை பிரதிபலிக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரி நற்பலன் இருக்கு, எந்த விஷயத்துல அவங்க கவனமா இருக்கணும்ன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சிம்ம ராசி எல்லை எதிலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆளுமையை ப்ரூவன் பண்ணக்கூடிய ராசி. எங்க போனாலும் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க இருந்தாவே அந்த இடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ட்ரோலுக்கு எப்படி இருந்தாலும் வந்துடும். ஏன்னா தன்னுடைய செயல்பாடுகளால தனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆளுமைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. ஸோ இது அவங்களுக்கு பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொறாமையையும் தூண்டும். ஏன்னா கூட இருக்கிறவங்க எல்லாம் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்ட இவன் பார் வந்த உடனே இவன் அந்த கிரெடிட்டை வாங்கிட்டு போயிட்டானே அப்படின்னு நட்புகளுக்குள்ள நிறைய பொறாமைகளை ஏற்படுத்தி கூடக்கூடிய ஒரு ராசி தான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அப்படி உள்ள சிம்ம ராசிக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன்கள்? ஏன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்பதாம் இடத்துல போய் சஞ்சரிக்கிறார். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐந்தாம் இடம். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா அரசியலில் ஈடுபடுவதற்கான ஒரு தூண்டுதல் என்பது வரும். அரசியலில் ஈடுபடணும்னு நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அரசியலில் எப்படியாச்சும் ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிறைய பேர் பெரிய பெரிய அரசியல்வாதிகளை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகும்னு சொல்ல முடியும். மேலும் என்னன்னாக்கா இந்த காலத்தில் நிறைய பேர் எனக்கு வீட்டின் மூலமாக வருமானம் என்பது இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல அபரிவிதமான நன்மைகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஏன்னா பதினொன்னுல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதி சூரியனை பார்க்கறதுனால கண்டிப்பாக பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறப்பான ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மார் மார்கழி மாதம் உங்களுக்கு இருக்கு. நிறைய பேர் எனக்கு இந்த காலத்துல நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபடும், ஆன்மீக திருப்பணிகளை செய்வதற்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா நிறைய பேர் எனக்கு பூர்வீகத்துக்கு சேர்ந்து அங்கே குலதெய்வத்தோடைய குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அன்னதானம் போகிறது, இல்லை குலதெய்வ திருவிழாவில் பங்கேற்பது, இல்லை குலதெய்வத்துக்காக நிறைய ஆன்மீக திருப்பணிகளை செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஸோ மேலும் என்னன்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப சிறப்பான தன்மை இருந்தாலும் ஆனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தினால சில மன அழுத்தங்களை சந்திக்க வேண்டும். ஏன்னா அந்த பொருளாதாரம் பணம் என்பது அந்த குறிப்பிட்ட காலத்துல வராததான்.
வராதனாலேயோ இல்லை பிளான் பண்ண விஷயத்துல ஏதோ ஒரு டிலே ஆகும், இல்லை எக்ஸஸ் அமௌண்ட் ஆகுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனால ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல சரியான பிளான் பண்ணிக்கணும். ஏன்னா வச்சுக்கோங்க, அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு விஷயம் பெருசாக கிடைக்கும்னு நினச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளானை போட்டுட்டு அதுக்கப்புறம் அது கிடைக்காத போது அதனால ஒரு மன அழுத்தத்தில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஏன்னா எட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஒரு சிறிய அவமான போக்கை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால என்னன்னாக்கா எப்பொழுதும் கையிருப்பை வைத்து கமிட்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா இந்த அவமானத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். ஸோ மேலும் என்னன்னாக்கா சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா சில பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் பணத்தை கேட்டு உங்களை தொடர்பு கொள்வாங்க. சில பேர் பொருளாதார உதவிகள் கேட்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் சரியான அணுகுமுறையில் இருக்குன்னா கொடுக்க முடியும்னா முடியும், இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா வச்சுங்க வேலை முடிஞ்சு போச்சு. அவங்க எங்கேயாவது பார்ப்பாங்க, அவங்கள வந்து இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லி இழுபறி இது பண்ணும்போது கடைசியாக உங்கள் பேருக்கு அது ஒரு ஒரு அவ பேரை ஏற்படுத்துறதுக்கான சில சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த காலத்தில் இருக்கு. மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் உங்களோட பேச்சு வாக்கு வண்ணம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அதனால என்னன்னாக்கா சொல்வதை செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறதுனால செய்யக்கூடிய விஷயங்களில் சரியான ஒரு அணுகுமுறையை வச்சுக்கணும். நம்ம பேசுனதெல்லாம் நடக்கும்ன்றதுக்காக தேவையற்ற பேச்சுக்களையும் குறைத்து கொள்ளணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா எவ்வளோதான் பணம் வந்தாலும் இந்த காலகட்டத்தில் எவ்வளோ லாப விகிதம் அதிகமானாலும் சரி, ஏதோ ஒரு காரணங்களுக்காக அந்த விஷயங்கள் எதையும் தள்ளி பிடிச்சி வச்சுக்க முடியாது. ஏன்னா இப்போ நமக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் வந்திருக்கோ இல்லை ஒரு கடனாகவோ ஏதோ ஒரு மூலியமாக ஒரு பெரிய அமௌண்ட் வந்தாலும் அதை நம்மளால பிடித்து வைத்து கொள்ள முடியாதனால அது ஏதோ ஒரு சுப விரயங்களாகவும் இல்லை தேவையற்ற தண்ட செலவுலாம் மாறும். அப்போ என்னன்னாக்கா நம்மக்கிட்ட பணம் வந்துட்டாவே அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளணும். இல்லை எங்கேயாவது சேஃப் சைடு இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நம்பிக்கைக்குரிய நபர்களிடத்துல போட்டு வைத்து கொள்வது இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி யோகம் எல்லாமே இருக்கும். இல்லைன்னா வச்சுக்க நிறைய அந்த ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட், ஆன்லைனில் வந்து நிறைய என்ன சொல்லுவாங்க, பணத்தை போட்டால் பத்து மடங்கு தரோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆனால் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும், ஒரு ப்ரெஷரும் உருவாகும். கூடவே ஒரு ப்ரெஷரும் வந்து நண்பர்கள் மூலியமாவோ இல்லை சொந்தக்காரர் மூலியமாவோ நிறைய உங்களுக்கு அந்த ப்ரெஷர் என்பது வரும். அதை செய்வதும் செய்யாமல் இருப்பதும் உங்களுடைய விஷயம்தான். ஸோ அதனால் என்னன்னாக்கா இந்த மாதிரியான ஆன்லைன் முதலீடுகளை ரொம்ப பெருசாக நம்பாதீங்க. ஸோ அப்போ ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அதுக்கான அனுபவத்தை கொடுத்து ஒரு தெளிவை ஏற்படுத்துவார். ஸோ அந்த அனுபவத்தை வந்து அனுபவத்தால் பெரிய அளவு நடக்காமல் இருக்கணும்னா உங்களோட முதலீடுகளை நீங்கள் ரொம்ப கவனமாக நம்பிக்கைக்குரிய இடத்துல பண்ணணும் அப்படின்ற. ஏன்னா நிறைய இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த சிந்தனை வந்து அதிகமாகும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் அந்த டெக்ஸ்டைல் இந்த மாதிரி கவர்மெண்ட் கார்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் தொழில் தொடங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் மீடியாவில் போய் பேசக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இல்லை நிறைய பெரிய குருமார்களுடன் சந்திப்பு, திடீர் பயணங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா பயணங்கள் நிறைய பேர் செய்வாங்க. திடீர் பிளான் பண்ணாத நிறைய பயணங்கள் இருக்கும். பிளான் பண்ண பயணத்தில் கூட சில மாற்றங்கள் நிறைய பேருக்கு உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிறைய ஆன்மீகம் சார்ந்த சொற்பொழிவு, ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு வந்து மனசு வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக செயல்படும். அதன் மூலயமாக நிறைய மன மகிழ்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். உங்கள் வாக்கு நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆற்றலும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதுனால ஸோ வாக்கு கொடுக்கும் போது தெளிவாகவும் உங்களால் இயன்றதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்கள் உங்களை உங்கள் கௌரவத்தை அடுத்த ஒரு நிலைக்கு உயர்த்தும். ஸோ மேலும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா புதிய வீடு வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் என்பது கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய நிறைய பேருக்கு என்னக்கா மனம் விரும்பி அந்த வாழ்க்கை என்பது எல்லாமே இந்த காலகட்டத்தில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிக எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் மனதில் ஒரு அழுத்தத்தோட தான் இருக்கணும். ஸோ இந்த அழுத்தத்தை நீங்கள் சரி பண்ணிக்கிறேன்னா உங்களுடைய ஆன்மீகத்தை வலுவாக்கிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்களேன், இந்த அழுத்தம் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறிவிடும். ஸோ அதனால சிம்மராசிக்காரர்கள் உங்களுடைய ஆன்மீகத்தை சிறப்பாக வைத்துக் கொள்ளும் போது எந்த அழுத்தத்தையும் அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அபரிவிதமாக வந்துடும். ஸோ ஆன்மீகத்தை கையில் பிடிச்சிக்கோங்க, அதிர்ஷ்டசாலியாக மாறுங்க. நன்றி, வணக்கம்.
Audio Jungle.